ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கு பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நம்முடைய உடல் பசியை இயற்கை முறையில் எப்படியெல்லாம் கட்டுப்படுத்தலாம்னு பார்க்க போகிறோம். இது ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க. வாயையும் வயிற்றையும் நாம் கட்டுப்படுத்தலைன்னா பிறகு அதை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன் கண்ட்ரோல் பண்ணணும்னு சாப்பாட்டு பிரியர்கள் கேட்பது எனக்கு நல்லாவே தெரியுதுங்க. நீங்கள் ஒரு உணவு ரசிகராக இருந்தால் இப்போவே ஒரு லைக்கை போடுங்க. நாம் உணவு கட்டுப்பாட்டு முறைகளை பின்பற்றாமல் போனால் ஏற்படுகிற பின்விளைவுகள் என்னென்னு முதல்ல பார்க்கலாம். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு பழமொழி சொல்லுவாங்க. இந்த உலகத்துல நாம ஆசைப்படுகிற பொன், பொருள், பணம், நிலம், வீடு, நகைகள், ஆடைகள், இன்னும் இது போல நமக்கு பிடித்த எல்லாவற்றையும் ஏற்கனவே நம்மிடத்துல இருந்தா கூட வேண்டான்னு சொல்ல மாட்டோம். ஆனா இந்த உலகத்திலேயே வேண்டாம் போதும்னு சொல்ற ஒரே விஷயம் உணவு மட்டும்தாங்க. நாம அறியாமலேயே நாம உட்கொள்கிற சில உணவுகள்ல தீமை இருக்குது. வெளிநாட்டு உணவு கலாச்சாரத்திற்கும் நம்முடைய நாட்டின் உணவு கலாச்சாரத்திற்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. நம்முடைய உணவு வகைகள் வெளிநாட்டினருக்கு கொழுப்பு சத்து நிறைஞ்சதா காணப்படுது. பழங்கால உணவு பாரம்பரியங்களை தான் நாம இப்போ சமீப காலமா தொடர்ந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறோம். Fast food, burger, pizza, cake, cheese இதெல்லாம் வெளிநாட்டினருக்கு சிறந்த உணவாக இருந்தாலும் நம்முடைய உடல் இதை ஏற்றுக்கொள்கிறது இல்லை. இப்படி முறையற்ற பழக்க வழக்கங்களினாலதான் நம்முடைய உடல் உறுப்புகள் இன்று அதிகம் பாதிக்கப்படுது. இதனுடைய சுவை அதிகமாக நம்ம நேரங்கெட்ட நேரத்திலெல்லாம் உட்கொள்ள செய்யுது. சுவையின் மிகுதியினால அது நமக்கு பிடித்த எந்த உணவாக இருந்தாலும் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றதுனால உடல்ல கொழுப்பு, சர்க்கரை நோய், இன்னும் எத்தனை எத்தனை வியாதிகள் எல்லாமோ நம்முடைய உடலில உருவாகுது. இதை எப்படி சரி செய்கிறது? எந்த உணவையும் அளவுடன் நிதானமாக உண்டால் பலன் அளிக்குங்க. நொறுங்க தின்றால் நூறு வயதுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. வயது ஆக ஆக பூமிக்கு கீழ் விளையும் உணவு வகைகளை குறைச்சு பூமிக்கு மேல் விளையும் உணவு வகைகளை அதிகமா உண்ணணுங்க. உடல் பசியை கட்டுப்படுத்த சில வழிமுறைகள் உங்களுக்கு சொல்றேன். ஒன்று, சீரான உணவு. ஒரு நாளைக்கு மூன்று வேளை உணவு, இரண்டு வேளை சிற்றுண்டிகள் என திட்டமிட்டு சாப்பிடுங்க. ரெண்டு, போதுமான புரதம். புரதம் நிறைந்த உணவுகள் உங்களை நீண்ட நேரம் வயிறு நிரம்பினதா உணர வைக்கும். மூன்று, அதிக நார்ச்சத்து. நார்ச்சத்து நிறைந்த உணவுகள் அதிகம் சாப்பிடுவதும் பசியை கட்டுப்படுத்தும். நான்கு, போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது பசியை கட்டுப்படுத்த உதவும். ஒரு எளிய வழி, சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணீர் குடிச்சிட்டு சாப்பிட்டீங்கன்னா உணவின் அளவு ரொம்பவே குறையுங்க. அஞ்சு, மன அழுத்தத்தை குறைத்தல். மன அழுத்தம் பசியை தூண்டும். எனவே மன அழுத்தத்தை குறைக்கும் செயல்களில் ஈடுபடுங்க. ஆறு, போதுமான தூக்கம். தினமும் போதுமான அளவு தூங்குவது பசியை கட்டுப்படுத்த உதவும். ஏழு, உடற்பயிற்சி. நாள்தோறும் உடற்பயிற்சி செய்வது பசியை கட்டுப்படுத்தும் ஹார்மோன்களை சுரக்க செய்யுது. அதனால தான் டாக்டர்ஸும் எல்லாருமே கூட நீங்க தினமும் உடற்பயிற்சி செய்யுங்க அப்படின்னு நமக்கு சொல்றாங்க. எட்டு, கவனச்சிதறல். உணவு உண்ணும் பொழுது டிவி பார்ப்பது, செல்போன் பார்ப்பது, வீணாக பேசுவது இப்படி போன்றவற்றை நாம் கண்டிப்பாக தவிர்க்கணுங்க. ஏன்னா நாம் இந்த செயல்களில் ஈடுபடும் பொழுது நாம் எவ்வளவு சாப்பிட்றோன்ற அளவே தெரியாம சாப்பிட்டுடுறோம். ஒன்பது, கடுமையான உணவு பசியை தடுக்க போதுமான கலோரிகளை உட்கொள்வது அவசியம். இந்த கலோரிகள்னால நம்முடைய உடம்புக்கு என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கிற இரத்த சர்க்கரை அளவை சீராக பராமரிக்க முடியுது. ஒட்டுமொத்த ஆற்றல் சமநிலை மற்றும் வளர்ச்சிதை மாற்றத்தை ஆதரிக்குது. ஆரோக்கியமற்ற உணவுகள் மீது ஏற்படுகிற தீவிர ஏக்கத்தை குறைக்குது. பத்து, பசியின் அறிகுறிகளுக்கு உங்கள் உடலை கேட்க கற்றுக்கொள்ளுங்கள். பதினொன்று, பசிக்கும் போது மட்டும் சாப்பிடுங்கள். பனிரெண்டு, பசியை தடுக்க நீண்ட நேரம் உண்ணாவிரதம் விரதம் இருப்பதை தயவு செய்து தடுத்து விடுங்கள். பதிமூன்று, உங்க உணவுல படிப்படியாகவும் நிர்வகிக்கக்கூடியதாகவும் மாற்றங்களை செய்யறதுல கவனம் செலுத்துங்க. பதினான்கு, அதிக பசியோட எப்பவும் இருக்காதீங்க. அது உங்க உடல் நலத்திற்கு மிகவும் தீங்கு விளைவிக்கும். ஏன்னா அதிகமா பசிக்கும் போது நம்முடைய உடலின் உடனடி தேவையை பூர்த்தி செய்ய அதிக அளவு விரைவான ஆற்றல் மூலத்தை வழங்குகிற உணவுக்கு மனசு ஏங்கும். பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள், மெலிந்த புரதங்கள் போன்ற உணவை சாப்பிடும்போது அது நம்முடைய பசியை போக்குறதும் இல்லாமல் அதிகமான பசி இருந்தா அதை குறைக்கவும் உதவுது. இந்த உணவுகள்ல அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள், நார்ச்சத்து, புரதச்சத்து அதிகமா இருக்கிறதுனால அதிகமான கலோரிகளை தவிர்க்கவும் உதவுது. உடல் எடையை குறைச்சு ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்க. மறக்காம மிகவும் சுவையான உணவுகளை சாப்பிட்றத அறவே தவிர்த்திடுங்க. ஏன்னா உடம்பு ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். நீங்க உங்க உடம்பு ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவரா இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல போய் பின் பண்ணிடுங்க. இன்னும் இது போன்ற உடல் ஆரோக்கியத்திற்கான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை பாருங்க, Subscribe பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற செய்திகளை உடனுக்குடனே நீங்க தெரிஞ்சுக்க முடியும். Tata, bye bye, take care.